நம்ம காவேரியை பார்த்து விஜயோட சித்தி வந்து, இதுமா சும்மா வாயை மூடுமா, எப்ப பாரு என் பையனை கல்யாணத்தை பத்தி பேசும்போது அபசகுனமாவே நீ பண்றன்னும் போது, அப்ப காவேரியை வந்து விஜய் சொல்லுவார், காவேரி வா நம்ம ஆஃபீஸ்க்கு போகலான்னும் போது, அப்போ விஜயோட சித்தி வந்து சொல்லுவாங்க, விஜய் உங்ககிட்ட தான் நான் பேசுறேன், தம்பிக்கு சாயங்காலம் 5 மணிக்கு பொண்ணு பார்க்க போறோம், நீ வரியா இல்லையான்னும் போது, என்ன சித்தி இப்படி சொல்லிட்டீங்க, என் தம்பிக்கு எனக்கு இருக்கிறது ஒரே தம்பி, அவன் பொண்ணு பார்க்க நான் வராதந்தா எப்படி ஆனும் போது, அப்போ இப்போ ஒன்று நான் ஒன்று சொல்றேன், சித்தப்பா ஒன்று சொல்லிட்டாரு, இது என் பையன் சம்மந்தப்பட்ட வாழ்க்கைன்ட்டு, நான் அஜய்க்கு ஒரு அண்ணனா வந்து நிற்பேன், ஆனால் பசுபதிக்கும் சித்தப்பாக்கும் அஜய்க்கும் உங்களுக்கும் எது எப்படி ஆனாலும் நான் வந்து எந்த பிரச்சனையும் தலையிட மாட்டேன், அதை இப்பயே சொல்லிடுறேன். தாத்தாவும் சரி நானும் சரி பாட்டியும் சரி எந்த இடத்துலையும் நாங்கள் வந்து உங்கள் பிரச்சனையில் இருக்க மாட்டோம். நீங்கள் சொல்லிட்டீங்களே உங்களோட லைஃபு உங்கள் பையனோட லைஃப்ன்னும் போது கல்யாணம் பண்ணுங்க, நாங்கள் வந்து ஒரு ஃபேமிலியாக வந்து உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணோம்னு விஜய் வந்து சரி மாதிரியாக பேசுகிறாருங்க. அடி தூளாக இருக்குங்க.